Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi பேசலாமா? Yes, Telugu Titans versus Patna Pirates result உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னுடைய பார்வை, என்னோட என்ன ஒப்பீனியன், அப்சர்வேஷன் என்ன பார்த்தோன்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங் மேட்ச். ஸ்டார்டிங்லலாம் தெலுங்கு டைட்டன்ஸ் கலக்கிட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். Eventually thirty eight thirty six தோத்துட்டாங்க ப pawan sehrawat டீம் ரெண்டு பாயிண்டில். பட் பிளேட் ஃப்ரீலி. எடுத்தோன்னே தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போதும் ப்ரெஷர்லேயே விளையாடுவாங்க, நல்லா ஜெயிக்கணும், குவாலிஃபை ஆகுமா இல்லையா அப்படி இப்படின்னு. ஸோ ஆல்மோ அவங்க out of the tour first team to go out of the tournament வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் தான். அதனால் நேற்று ரொம்ப ஃப்ரீயாக விளையாண்டார், எஸ்பெஷலி pawan sehrawat. ஃபஸ்ட்டு மூணு ரைட்லேயே அஞ்சு point. Is known for that. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவர் எவ்வளோ குட்டுன்னு. ஸோ இந்த ஹோல் டோர்னமெண்ட்டில் நேற்று மேட்ச்சில் தான் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப ஃப்ரீயாகவும் பிரமாதமான டைவு, டுப்கி இன்னும் எல்லாமே பிரமாதமாக பண்ணார். ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் பா ஸ்கோர் பாருங்கள், தெலுங்கு லெவன் த்ரீ, எட்டு பாயிண்ட் லீடில் போயிட்டாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். இந்த இருபது மேட்ச்சில் இது மாதிரி நடந்ததே இல்லை. எதிர் டீம் பாட்னா பைரேட்ஸ் என்ன ஏதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே ஆல் அவுட்டுக்கு வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நாலாவது நிமிஷமே ஆல் அவுட்டு. ஃபஸ்ட்டு ஆறு பேர் அவுட்டு, நம்ம சுதாகர் மட்டும் நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் சரண்டர் ரைடு ரைடு அது அந்த இடத்துல சுதாகரும் pawan sehrawat கை கொடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. இந்த மாதிரி யங்ஸ்டருக்குலாம் என்ன வேணும்? இப்போ யங் கிரிக்கெட்டர்ஸுக்கு டொமஸ்டிக்கில் விளையாடுறவங்களுக்கு என்ன ஆசை? விராட் கோலி கூட விளையாடணும், விராட் கோலி எதிர விளையாடணும், ரோஹித் சர்மா எதிர விளையாடணும், தோனி கூட விளையாடணும், இப்படி தானே இருக்கும் ஆசை. அதே மாதிரி தான் கபடியில் வந்து pawan sehrawat ஒரு வாட்டி நம்ம பாத்திர மாட்டோமான்னு நினைக்கிற இடத்துல நம்ம திருச்சியிலேருந்து வந்த ஒரு பையன் சுதாகர் pawan sehrawat வந்து அவர்கிட்ட கை கொடுக்குறாருன்னா ட்ரீட் டு வாட்ச். இன்னும் ஸ்போர்ட்ஸில் தான் நீங்கள் இதெல்லாம் பார்க்க முடியும். இந்த மாதிரி போட்டி பொறாமெல்லாம் இருக்காது. Sports will teach you discipline. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான். தமிழ்லேயே போட்டிருக்கேன் பாருங்கள் அந்த ஃபோட்டோ, சுதாகர் ப்ளஸ் pawan sehrawat. ரொம்ப you know candid ஃபோட்டோன்னு சொல்லலாம். எனிவே, நாலாவது நிமிஷத்துல ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் உஷாராயிட்டாங்க, ஆஹா இது வேலைக்கு ஆகாதுன்னு. ஏன்னா பாட்னா பைரேட்ஸ் இந்த மேட்ச் ஜெயிச்சா தான் அவங்க குவாலிஃபை ஆக முடியும், இல்லை டையான்னு பண்ணணும். தோத்துட்டாங்கன்னா இன்னும் அடுத்த மேட்ச்சுக்கு வெயிட் பண்ணணும். ஸோ why இன்றைக்கே முடிச்சிடலான்னு இன்றைக்கே ஜெயிச்சுட்டு குவாலிஃபை ஆகிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மேட்ச்சுக்கு முன்னாடி ஏழு மேட்ச் லைனாக அன்பீட்டனுங்க, ரெண்டு டை வேணுமா நினைக்கிறேன், அஞ்சு வின்னு. கடைசியாக அவங்க தோத்தது தமிழ் தலைவாசுக்கு எதிராக தான், ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன், போன மாதம் ஜனவரி சிக்ஸ்டீன்த்தான் நினைக்கிறேன். அண்ட் சீ சீசா மாதிரி தான் இருந்தது. இவங்க கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஃபஸ்ட்டு பாட்னா பைரேட்ஸ் லீடு எடுத்தாங்க. இருபத்தி நாலாவது நிமிஷம் தான் லீடு எடுத்தாங்க, டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி டூன்னு. உடனே தெலுங்கு டைட்டன்ஸ் இருபத்தி ஏழாவது நிமிஷத்தில் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி சிக்ஸ்னு லீடு. அப்புறம் திருப்பி பாட்னா பைரேட்ஸு தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ல தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஒன்ல லீடு எடுத்தாங்க. அண்ட் இவென்ச்சுவலி ஸ்கோர் லைன் உங்களுக்கு தெரியும், thirty eight thirty six, two பாயிண்ட்ஸில் ஜெயிச்சதுனால அவங்க ஃபிஃப்த் டீம் டு குவாலிஃபை. ரொம்ப நல்ல ஃப்ளைட் ஃபைட் கொடுத்தாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். ஆஃப் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி, ரெண்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இருந்தது. விறுவிறுன்னு போச்சு. கடைசி வரைக்கும் எந்த பக்கம் வேணால் மேட்ச் போயிருக்கலாம். ஹோல் மேட்ச்சில் ஒரே ஒரு சூப்பர் டென் தான், அதை pawan sehrawat எடுத்தது பதினாறு. அப்புறம் அங்கித் லெஃப்ட் கார்னர் அவர் ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்தார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. பாட்னா பைரேட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்புறம் சச்சின் எப்போதும் ரெகுலராக எடுப்பார், அவரை குவைட்டாக வச்சிருந்தாங்க, அவர் ஒரு அஞ்சு பாயிண்ட்டு. நம்ம சுதாகர் மூணு பாயிண்ட் தான். அப்புறம் சந்தீப் குமார் ஒரு ஏழு பாயிண்ட்டு. சப்ஸ்டிடியூட்டாக வந்த மஞ்சித் தான் ஜாஸ்தி எடுத்தார், எட்டு பாயிண்ட்டு. கிருஷ்ணன் டிஃபெண்டர் அவர் நாலு பாயிண்ட் எடுத்தார். ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் இருபத்தி மூணு ரைடும், பாட்னா பைரேட்ஸ் இருபத்தோரு ரைடு, ரெண்டு ரைடு கம்மியாக தான் எடுத்திருந்தாங்க அவங்க. ஆனால் டேக்கிளில் அவங்க சூ சூப்பராக விளையாட்டாங்க. ஏன்னா ஒம்பது பாயிண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ், பதிமூணு பாயிண்ட் பாட்னாக்கு டேக்கிள். இவ்வளோக்கு ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் so many un unsuccessful tackle Patna Pirates. அதுக்கப்புறம் என்ன கோச் கண்ணெல்லாம் கூப்பிட்டு கோச்செல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணா கட கடன்னு பிக்கப் ஆயிடுச்சு. ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். ஆமாம், இருபதாறு நிமிஷம் ஒன்று, முப்பத்தாறாறு நிமிஷம். பாரிஸ் பாட்னா பைரேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்டி தான் நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. நாலாவது நிமிஷம் ஆல் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் they bounce back, tremendous play like a champion, right? இதுதான் டோட்டலாக நடந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இதை பற்றி உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரிய பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. நூறு சந்திக்கிறேன். Thank you so much.